الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا، بالإسلام دينا، بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، بمحيي الدين عبد القادر الجيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. وقال أيضا: ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أتاكم شهر رمضان، شهر مبارك تفتح فيه أبواب السماء، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கு உரித்தான் அல்லாஹ் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் ஹாத்தமல் அம்பியாகி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபஅ தாபியங்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் என்று சேவமெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனையின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹின் மேலான அருளும் அவனுடைய கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரர்களையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வாழடி வாழியாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. நாம் யாரையெல்லாம் நேசிக்கிறோமோ நம்மை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அவர்களையும் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்தருள்வானாக. உலகில் எங்கெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் பரிபூர்ண ஷிஃபாவை, ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் வாழும் காலமெல்லாம் நம்முடைய உள்ளத்திலும் நம் வாழும் இல்லத்திலும் ரப்புல் ஆலமீன் மன நிறைவையும் நிம்மதியும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, பரக்கத்தான பாக்கியமும் நிறைந்த இந்த ஷஅபான் மாதம் நம்மை விட்டும் விடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் இதுபோல பல ஷஅபான் மாதத்தை சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. எந்த ரமலானை அடைவதற்காக வேண்டி வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க ரஜப் முதல் துஆவில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்களோ அந்த ரமலான் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த ரமலானை அடைந்து நல்ல காரியங்கள் செய்வதற்கு உள்ளத்தாலும் உடலாலும் எல்லா விதத்திலும் ஆஃபியத்தை தந்தருவானாக. இந்த ரமலான் பாக்கியமானது. அதை நாம் மன மகிழ்வோடு அதை வரவேற்க வேண்டும். சந்தோஷம் இருக்க வேண்டும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும், பூரிப்பு இருக்க வேண்டும். ஒரு தந்தை வெளிநாட்டில் இருந்து வருவதாக என்று சொன்னால் மனைவிக்கும் பிள்ளைக்கும் பெற்றோர்களுக்கும் எவ்வளவு மகிழ்வு இருக்கும். பாப்பா நிறைய பொருள் கொண்டு வருவார். பாப்பா வர்றார். ஒரு மனிதனுடைய வருகை எதிர்பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள் குடும்பத்தினர்கள். அது எல்லாம் விட தாண்டி ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு ஏற்படுத்திய இந்த ரமலான் இந்த உம்மத்திற்காக வேண்டிய அருளையும் பாக்கியத்தையும் நிஅமத்தையும் ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானில் வைத்திருக்கிறான். எனவே ரமலான் வருவதை கொண்டு நாம் மகிழ் வேண்டும். அல்லாஹ் மகிழ்வாக்கி தந்தருவான். அல்லாமா அப்துல் ரஹ்மான் இப்னு சபூர் ஷாபி ரஹ்மத்துல்லாஹ் நுஸ்ஹாவிலே எழுதுவார்கள், ரமலானுடைய முதல் நாளை கொண்டு எந்த மனிதர் சந்தோஷம் அடைகிறாரோ, மகிழ்ச்சி அடைகிறாரோ, அல்லாஹ் அவர் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குகிறான் என்று ஒரு கோடிட்டு ஒரு செய்தியை சொல்வார்கள். முதல் நாளினுடைய துவக்கமான அந்த மகிழ்வு, அந்த ரமலானுடைய பிறையை கண்ட மகிழ்வு, ஒரு மனிதன் சந்தோஷத்தால் உள்ள பூரிப்பால் தன்னுடைய வாழ்க்கையை அவன் துவங்குவானேயானால், அந்த ரமலானை அவன் துவக்குவானேயானால் அல்லாஹ் மாதம் முழுக்க வாழ்க்கை முழுக்க பரக்கச் செய்கிறான் என்பதை ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு அந்த மகிழ்ச்சியை தந்தருவானாக. இந்த ரமலான்ல செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன?
அல்லாமா இஸ்மாயில் ஹக்கன் பர்ஸ் ரஹ்மத்துல்லாஹ் ரூஹுல் பயான்ல ஒரு செய்தியை சொல்வாங்க. இந்த அடியாருடைய உலகத்தினுடைய வாழ்க்கை நாளை மறுமையில் எப்படி அமையும், கியாமத்தினால் எப்படி அவன் இருப்பார்கள் என்பதையெல்லாம் ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டுகின்ற பொழுது அண்ணல் பெருமாள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கோடான கோடி மக்களுக்கு மத்தியில் சில பேர்கள் வருவார்கள். யுஹ்ஷர் யௌமல் கியாமத்தி உஜூஹு கல் கௌகபத் துர்ரிய்யு. சில பேர்கள் வருவார்கள், அவருடைய முகமெல்லாம் நட்சத்திரத்தை போன்று ஜொலித்துக் கொண்டிருக்கும், நட்சத்திரம் மாதிரி ஜொலித்துக் கொண்டிருக்கும், முகம் பிரகாசமாக இருக்கும். அப்படி பிரகாசமாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து மலக்குமார்கள் சந்தித்து கேட்பார்கள், மா அமாலுக்கும் துன்யா, உலகத்தில் என்ன அமல் செய்தீங்க, இப்படி உங்கள் முகமெல்லாம் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. அவங்க சொல்லுவாங்களா, உலகத்தில் நாங்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? குன்னா நஸ்மஉல் அதான், குன்னா நஸ்மஉல் அதான் கும்னா இல தஹாரா, பாங்கு சப்தத்தை கேட்டவுடன் ஒதுவெடுப்பதற்கு தயாராகிவிட்டோம் என்று சொல்வார்கள். என்ன? பாங்கு சப்தத்தை கேட்ட உடனே நாங்கள் ஒதுவெடுப்பதற்கு தயாராகிவிட்டோம், அதனால் அல்லாஹ் எங்களுடைய முகத்தை ஜொலிக்க வைத்தான் என்று சொல்வார்கள். இன்னும் கொஞ்சம் தூரத்திலிருந்து ஒரு கூட்டம் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் உம்மத்தினர்களுடைய உலகத்தில் அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட தூய்மையான வாழ்க்கையை ஆக்கிக் கொண்டவர்கள். இன்னும் கொஞ்சம் தூரத்திலிருந்து ஒரு கூட்டம் வரும். உஜூஹுஹும் கல் கமர், சந்திரனை போன்று அவருடைய முகமெல்லாம் ஜொலித்துக் கொண்டிருக்கும், சந்திரனை போன்று அவருடைய முகங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட கூட்டத்தை மலக்குமார்கள் சந்திப்பார்கள். மா அமாலுக்கும் ஃபித் துன்யா, உலகில் வாழ்க்கையில் உங்களுடைய அமல் என்ன அமல், அப்படி என்ன அமல் செய்தீர்கள் நீங்கள், உங்களுடைய முகமெல்லாம் ஜொலித்துக் கொண்டிருக்கிறதே சந்திரனை போன்று என்று அந்த மலக்குமார்கள் இந்த மனிதர்களோடு பேசுவார்கள். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தல்வானா. அவங்க சொல்லுவாங்களா, குன்னா நதவல்லவு கப்லல் வக்தி, அவங்க சொல்லுவாங்க, குன்னா நதவல்லவு கப்லல் வக்தி, தொழுகையினுடைய நேரம் வருவதற்கு முன்னாலே நாங்கள் ஒதுவெடுத்து தயாராகிவிட்டோம். அப்ப பாங்கு சப்தத்தை கேட்டவுடன் ஒதுவெடுப்பதற்கு தயாரான உடைய முகம் எது போன்றிருக்கும்? நட்சத்திரத்தை போன்றிருக்கும். அல்லாஹ் அந்த கூட்டத்திலும் சேர்த்தல்வானாக. வக்து வருவதற்கு முன்னாடி ஒதுவெடுத்து தயாரானவருடைய முகங்கள்லாம் எப்படி இருக்கும்? சந்திரனை போன்று இருக்கும். அல்லாஹ்வுடைய முகத்தை பிரகாசமாக்கி அருள்வானாக. வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை பற்றி பெருமையா சொல்லுவாங்க, சந்தோஷமா சொல்லுவாங்க. என் உம்மத்தில் அடைந்த பாக்கியம் வேறு எந்த உம்மத்தும் அடையவில்லை. அத்துணை மக்களுக்கு மத்தியில் என் உம்மத்தை நான் அறிந்து கொள்வேன். குர்ரம் முஹஜ்ஜலி, ஒதுவெடுத்த காரணத்தால் முகங்களும் கரங்களும் கால்களும் தலையும் நெற்றியும் பிரகாசமாக ஜொலிக்கும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அத்தகைய கூட்டம் எல்லோரையும் சேர்த்தருவானாக. அப்படிதானங்க? எவ்வளவு பெரிய பாக்கியம். என் சமூகத்தை நான் தெரிந்து கொள்வேன், என் உம்மத்தை நான் அறிந்து கொள்வேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நட்சத்திரத்தை போன்று வருவார்கள் சில பேர்கள், சந்திரனை போன்று ஜொலித்தவர்களாக வருவார்கள் சில பேர்கள். இன்னும் சொன்னார்கள் அண்ணல் பெருமான், சில பேர்கள் சூரியனை போன்று பார்ப்பதற்கு சுப்ஹானல்லாஹ், சூரியன் டைரக்டா பார்க்க முடியுமா? மிக பிரகாசத்தோடு வருவார்கள். அவர்களை சந்தித்து மலக்குமார்கள் கேட்பார்கள், மா அமாலுக்கும் ஃபித் துன்யா, உலகத்தில் உங்க அமல் என்ன அமல், என்ன அமல் செய்றீங்க, பார்க்கவே முடியலையே சுப்ஹானல்லாஹ், சூரியனை போன்று நீங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறீர்களே, அப்படி ஜொலிப்பு உங்களுக்கு இருக்கிறது, நீங்கள் என்ன அமல் செய்தீர்கள்? அவங்க சொல்லுவாங்களா, குன்னா நஸ்மஉல் அதான ஃபில் மஸ்ஜிதி, நாங்கள் பாங்கு சப்தத்தையே பள்ளியில் வச்சுதான் கேட்டோம் என்று சொல்வார்கள். நாங்கள் பாங்கு சப்தத்தையே பள்ளியில் இருக்கும் பொழுது கேட்டோம். இப்ப நாம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மூன்று கூட்டத்துல நாம எந்த கூட்டத்தினர்கள்? வாழ்க்கை என்பது ரமலானில் மாத்திரமல்ல, எல்லா நேரத்திலும் இருக்க வேண்டும். அல்லாஹ் அப்படி ஆக்கி தந்தருவானாக. தஹஜ்ஜுத் என்பது ரமலானில் மாத்திரமல்ல, வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும். அல்லாஹ் அப்படி ஆக்கி தந்தருவானாக. கியாமுல் லைல், அந்த இரவு வணக்கம் வாழ்நாள் முழுக்க ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்குமேயானால் சந்திரனை போன்றும் நட்சத்திரத்தை போன்றும் சூரியனை போன்றும் ஏன் உடல் முழுக்க பிரகாசம் மிக்கவர்களாக வருகை தருவார்கள் என்பதை வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த நன்மையான காரியம் எதுவும் உலகத்தில் வீண் போகாது. அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லித் தருவான், இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். நீங்கள் செய்த ஒவ்வொரு நல்ல காரியமும் உபகாரமும் எந்த காரியத்தையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். எந்த காரியம் செய்தாலும் சரி, ஒன்றுக்கு பன்மடங்காக ஆக்கி தருவது இந்த ரமலானில் மாத்திரம்தான். நமக்கெல்லாம் தெரிஞ்சது தானே, 70 மடங்கு 70 மடங்கு சொல்றோம் இல்லையா? இப்படி பன்மடங்காக ஆக்கி தரப்படக்கூடியது இந்த ரமலான். அல்லாஹ் தஆலா ரமலானை பாக்கியமாக்கி தந்தருவான். ரொம்ப பூரிப்போடு நாம் சொல்ல வேண்டும். பாவங்களை எல்லாம் கரிக்கும் ரமலான் தானே, மனிதர்களை புனிதர்களாக ஆக்கும் மாற்றம் ரமலான்.
தூய்மையானவர்களாக ஆக்கும் ரமலான், உன்னதமானவர்களாக மாற்றும் ரமலான். அப்படிப்பட்ட ரமலான் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. நாம் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு நீண்ட ஆயுள் தந்தருவானா. சென்ற வருஷம் இருந்தவர்கள் எங்கே இந்த வருஷம்? யோசிச்சு பாருங்க, பாக்கியம் தானே நமக்கு. அல்லாஹ் நமக்கு வாழ்நாளை நீடித்து தருவானா. அருமையானவர்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரமலானை அடைய வேண்டும், அடைய வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அதனால தானே வபல்லதுனி ரமலான் ரசூலுல்லாஹ் ஓதுன துஆ, நபிகள் நாயகம் கற்றுத்தந்த துஆ, இறைவா என்னை ரமலானை அடையச் செய். அடையச் செய்யுங்கிறது லேசான வார்த்தையாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உம்மத்திற்கு கற்றுத்தந்தவர்கள் வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ். என் சமூகம் அதை அடைய வேண்டும், என் சமூகம் அதில் பயன் பெற வேண்டும், என் சமூகம் அதில் முயற்சி எடுத்து அதனுடைய அடைந்து எல்லா பாக்கியங்களும் பெற வேண்டும் என்பதை கற்றுத்தந்தவர்கள் வள்ளல் நபி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ரமலான் அடைவதற்காக நாம் ஆசைப்பட வேண்டும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், லவ் தஅலமு உம்மதி மா ஃபீ ரமலான், என் சமூகம் ரமலானை பற்றி விளங்கிக் கொள்வார்களேயானால். அழகாக சொன்னாங்க வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் உம்மத்தினர்கள் ரமலானை விளங்கிக் கொள்வார்களேயானால். ஒரு பொருள், விலை மதிக்க முடியாத பொருள் கையில இருந்தா நம்ம என்ன சொல்லுவாங்க? அது மதிப்பு தெரியாதவர்களுக்கு சொல்லுவோம், உனக்கு தெரியுமா அந்த மதிப்பு அப்படின்னு கேட்போம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரமலானுடைய பாக்கியத்தை பற்றி என் சமூகம் விளங்குமையானால் லத்தமன்னௌ அன் தகூனு ஸனத்து குல்லஹா ரமலான், வாழ்க்கை முழுக்க ரமலானா இருக்காதா என்று நினைப்பார்கள். அப்படித்தானே? பெருமக்களான சாலிஹீன்கள் அதை கோடிட்டு காட்டுவார்கள். அண்ணல் பெருமானுடைய இந்த சொல்லை எழுதிட்டு சொல்வார்கள். ஏன்னு தெரியுமா? லிஅன்னல் ஹஸனத்து முஜ்தமிஆ, ஒட்டுமொத்த நன்மைகளையும் அந்த ரமலானில் அல்லாஹ் ஆக்கி தருகிறான். ஒட்டுமொத்த நன்மைகளையும் அந்த ரமலானில் அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 1க்கு 70 மடங்காக அல்லாஹ் தஆலா அதில் தருகிறான் என்பதை சொன்னார்கள். முதல்ல சொல்லுவாங்க, வத்தாஅத்து மக்பூலா, வழிபாடுகள் எல்லாம் அங்கீகரிக்கப்படும். எந்த காரியம் செய்தாலும் அது ஒப்புக்கொள்ளப்படும், எந்த காரியம் செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் அப்படிப்பட்ட காரியமாக்கி தந்தருவானாக. அதுல முதல்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இன்னொரு விஷயத்தை, அல் குலூபு அவானில்லாஹி ஃபில் அர்த், உலகத்தில் அல்லாஹ்வுடைய பாத்திரம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு பாத்திரம், சும்மா நம்ம பாத்திரம் வச்சுக்கோம் இல்லையா? ஒரு விஷயத்தை இப்படி சொல்லுவாங்க, அல் குலூபு அவானில்லாஹி ஃபில் அர்த், பூமியில் அல்லாஹ்வின் பாத்திரம் என்ன தெரியுமா? மனிதர்களுடைய தூய்மையான உள்ளம் என்று சொல்வார்கள். மனிதனுடைய தூய்மையான உள்ளம் அல்லாஹ்வின் பாத்திரம். ஒரு தூய்மை பாத்திரம் தூய்மையாக இருந்தால் பொருள் வைக்க முடியும். தூய்மையான பாத்திரத்தில் தான் நல்ல பொருள்களை வைப்போம். அப்ப தூய்மையான உள்ளம் இருந்தால் அல்லாஹ் உள்ளே குடியிருக்க செய்கிறான். அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை ரப்புல் ஆலமீன் குடியிருக்க செய்வானாக. கல்புல் முஃமினீன அர்ஷுல்லா தானங்க. நல்ல முஃமினுடைய உள்ளம் அல்லாஹ்வின் அர்ஷ், அல்லாஹ்வின் சிம்மாசனம்.
அப்ப இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வத்தாத் மக்பூலா, உன்னுடைய வழிபாடுகள் எல்லாம் மக்பூலாக்கப்படும். நீ எந்த காரியம் செய்தாலும் சரி, உள்ள தூய்மையோடு இஹ்லாஸோடு தூய்மையான எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அங்கே மக்பூலாக்கப்படும். வல்துனூபு மக்ஃபூரா, சுப்ஹானல்லாஹ், பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அப்படிதானே? பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வத்தஅவாத்து முஸ்தஜாபா, நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். சாராம்சமா நாம சொல்ற பிரகாரம் சொன்னா எது கேட்டாலும் அல்லாஹ் தருவார். நாம் கேட்கும் துஆ மக்பூலாக்கப்படும், நாம் செய்யும் அமல் மக்பூலாக்கப்படும், நாம் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும், நாம் வழிபடக்கூடிய வழிபாடுகள் எல்லாம் அல்லாஹ்வில் அங்கீகரிக்கப்படுகிறது, பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அது எல்லாம் விட தாண்டி சொன்னார்கள், அல் ஜன்னத்து முஷ்தாக்குன் லஹும், சொர்க்கம் அவர்களை ஆசைப்படுகிறது என்று சொன்னார்கள். மனிதர்கள் தான் சொர்க்கத்தை ஆசைப்படுவாங்க, அப்படித்தானே? சொர்க்கம் அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், சொர்க்கம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா சொர்க்கம் அவர்களை ஆசைப்படுகிறது. அந்த ரமலானில் செய்யக்கூடியவர்கள் அமல் செய்யக்கூடியவர்களை பார்த்து சொர்க்கம் ஆசைப்படுகிறது. அல்லாஹ் அத்தகைய கூட்டத்தில் எல்லோரையும் சேர்த்தருவார். சொர்க்கம் ஆசைப்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம்! உனக்கு ஒட்டுமொத்த அமல்களையும் இரட்டிப்பாக்கி இரட்டிப்பாக்கி மேல்மேலும் ஆக்கி தரக்கூடியது அந்த ரமலான். அந்த ரமலான் பாக்கியமானது மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், மகிழ்வாக அது வரவேற்க வேண்டும், மகிழ்வோடு மன மகிழ்வாக அதில் அமல் செய்ய வேண்டும். அமல் செய்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாக்கியவானாக அல்லாஹ் ஆக்குகிறான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, அதாக்கும் ஷஹ்ரு ரமலான், உங்களிடத்தில் ரமலான் வருகிறது. ரமலான் மாதம் ஷஹ்ரும் முபாரக், பரக்கத்தான மாதம், பாக்கியமான மாதம். ரசூல் ஸல்லல்லாஹு இப்படி சொன்னார்கள், பரக்கத்து பொருந்திய மாதம், ஒன்றுக்கு இரட்டிப்பாக்கி தரக்கூடிய மாதம் சொல்லிட்டு சொன்னாங்க. துஃப்தஹு அப்வாபஸ் ஸமாய், வானங்கள் எல்லாம் திறந்து வைக்கப்படுகிறது. மத்த நேரம் முடியாமல் சங்கியமிக்கவர்களே, ரப்புல் ஆலமீன் ஸ்பெஷலாக இந்த உம்மத்திற்காக ஏற்படுத்திய மிக பெரும் ஒரு பாக்கியம். நரகம் இழுத்து மூடப்படுகிறது, ஷைத்தான்களுக்கெல்லாம் விலங்கிடப்படுகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உம்மத்திற்கு செய்த பாக்கியம் என்பதை வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். எனவே ரமலான் அடையக்கூடிய நாம் ரமலானில் என்னென்ன நல்ல காரியங்கள் உண்டோ அந்த நல்ல காரியங்களில் மாத்திரம் ஈடுபட வேண்டும். நல்ல காரியங்களில் மாத்திரம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். நல்ல காரியங்களில் மாத்திரம் நம்ம முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாமல் வேறு எந்த விதத்திலும் நம்மை அது முன் உதாரணமாக ஆக்கிவிடக் கூடாது.
அதாவது நம்ம என்ன சொல்லணும்னு சொன்னா, சுப்ஹானல்லாஹ், நாம் ஒரு உறுதிமானம் எடுக்க வேண்டும். அதனாலதான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஒருத்தர் அடிக்க போறார், ஏ நான் நோம்பாளி, மீதி அடித்தா கேட்கப்படுவார், நீ நோன்பாளி என்று சொல், அப்படி சொல்லு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொன்னாங்க. சண்டையிடாதீர்கள், கூச்சலிடாதீர்கள், புறம் பேசாதீர்கள், குரோதமாக இருக்காதீர்கள், பொய் சொல்லாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள். எந்தெந்த காரியங்கள் எல்லாம் மற்ற நேரத்திலும் செய்யணும், இதை ரமலான்ல முக்கியமா செய்யணும். ஏன்னா இரட்டிப்பாக்கி தரக்கூடியது. அதாவது சுஃபியான் ஸௌரி ரஹ்மஹுல்லாஹ் அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் சொன்னாரா, எனக்காண்டி துஆ செய்ய, பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும். ஒருத்தர் போய் பெரியவங்க போய் சொன்னாங்க, பெரியவங்கள்ட்ட சொன்னாங்களா, என் பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் துஆ செய்யுங்க. முதல்ல சொன்னாங்கன்னா, நான் துஆ செய்யறதெல்லாம் விட தருக்கு நீ பாவம் செய்யறதை முதல்ல விடுப்பான்னு சொன்னாங்க. துஆ செய்யுங்க ரமலான்ல, துஆ செய்யுங்க ரமலான்லங்கிறதை விட நாம் செய்ய வேண்டிய காரியங்களை விடக்கூடிய எத்தனைய காரியங்கள் இருக்கிறது, அதை விட வேண்டும். அப்படி அதை விட்டுட்டா அல்லாஹ்வுடைய மக்பூல். சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, முதல்ல நீ விடு தர்க்கு பாவத்தை விடு, நீ பாவத்தை விட்டுட்டு துஆ செய்ய சொல், அல்லாஹ் உன்னை உயர்ந்த அந்தஸ்து கொடுப்பான் என்பதை சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி வந்தவர்களிடத்தில் உபதேசம் செய்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு கட்டத்துல சொன்னாங்க இல்லையா, நாளை கியாமத்து நாளையில உலகத்துல யார் யார் என்னென்ன நற்காரியங்கள் எல்லாம் செய்தார்களோ, என்னென்ன யார் யாருக்கு எந்தெந்த விதத்தில் எல்லாம் உபகாரம் செய்தார்களோ, அந்தந்த உபகாரத்தின் வழியாக, அந்தந்த நன்மையின் வழியாக சுவர்க்கத்தினுடைய வாயில் வழியாக அழைக்கப்படுவார்கள். ரெண்டு, அதாவது ஜோடியாக ஒரு நன்மை செய்தாலும் அழைக்கப்படுவார். தொழுகை வாயில் வழியாக, நோன்பின் வாயில் வழியாக, தர்மத்தின் வாயில் வழியாக, என்னென்ன உலகத்தில் என்னென்ன காரியங்கள் செய்தாரோ அத்தனை வாயில் வழியாகவும் அழைக்கப்படுவார். சஹாபிகள்கிட்ட சொல்றாங்க ரசூலுல்லாஹ், சஹாபிகள்கிட்ட சொல்றாங்க ரசூலுல்லாஹ், எந்திரிச்சிட்டாங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், ஃபஹல் யுதுஆ மின் தில்கல் அப்வாபி குல்லஹா, ஃபஹல் யுதுஆ மின் தில்கல் அப்வாபி குல்லஹா, யார் யார் உலகத்தில் என்னென்ன அமல்கள் செய்தார்களோ அந்த வாயில் வழியாக அழைக்கப்படுவார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படியானால் அனைத்து வாயில் வழியாகவும் ஒரு மனிதர் அழைக்கப்படுவாரா? எல்லா வாயில் வழியாகவும் அழைக்கப்படக்கூடியவர்கள் யாராவது நன்மை செய்திருப்பாங்களா? எல்லா நன்மையும் செய்திருக்கணும் இல்லையா? தொழுதிருக்கணும், சதக்கா கொடுத்திருக்கணும், ஜக்காத் கொடுத்திருக்கணும், நோன்பு வச்சிருக்கணும், ஹஜ்ஜு செய்திருக்கணும். உலகத்தில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்திருக்க வேண்டும், அத்தனை காரியங்களும் செய்தவர்கள் அத்தனை வாயில் வழியாக நீங்க வா, இந்த வழியா வா, இந்த வழியா வா அப்படின்னு எல்லா வாயில் வழியாகவும் அழைக்கப்படக்கூடியவர்கள் யாராவது உண்டா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் உண்டு, எல்லா வாயில் வழியாகவும் அழைக்கப்படக்கூடிய உண்டு. அந்த மின்ஹும் அந்த கூன மின்ஹும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு சொல்றாங்க? சித்தீக் நாயகம் சொல்றாங்க. அந்த கூன மின்ஹும், நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்பதை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒரு ரிவாயத் வருகிறது. சங்கிமிக்கவர்களே, அப்படியானால் உலகத்தில் அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க? எப்படி வாழ்ந்திருப்பாங்க? எல்லா நன்மையான காரியங்களும் செய்து நாளை மறுமையில் எல்லா வாயில் வழியாகவும் அழைக்கப்படக்கூடிய உத்தமரான அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அப்படி ஆசைப்பட்டு அவங்க சொல்றாங்க, நான் ஆசைப்படுகிறேன், நீங்க ஒரு ஆள் தான் அதுல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் உலகத்தில் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க? எனவே சங்கைமிக்கவர்களே, ரமதான் பாக்கியமானது. பாக்கியமான ரமதான் நம்ம எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த ரமலானை நன்மையான காரியங்கள் மாத்திரம் செய்வதற்கு நம்மை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். ஃபித்னா பேசுவதற்கோ, ஃபசாத் பண்ணுவதற்கோ, குழப்பம் செய்வதற்கோ, பொறாமை கொள்வதற்கோ, புறம் பேசுவதற்கோ, கோல் சொல்வதற்கோ, இது மாதிரி உண்டான காரியங்களில் நாம் தவிர்த்து கொண்டு ஈடுபடாமல் நன்மையான காரியம் என்ன? நீ ஒரு பழத்தோலை நகட்டி போட்டால் நன்மை உண்டு. ஒரு கஞ்சி சிக்கனா போட்டு அந்த சிக்கனா எடுத்து நீ கழுவி வச்சால் நன்மை உண்டு. ஏய் வா தூக்கு, நாம செய்துட்டா நன்மை, நாம செய்துட்டா நன்மை. அது கைர் அல்ஹம்துலில்லாஹ். சங்கைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா விதமான ஃபசாதுகளுக்கும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருவானாக. ரமலானில் எல்லா விதமான நற்காரியங்களும் செய்வதற்கு உடலாலும் உள்ளத்தாலும் அல்லாஹ் ஆஃபியத்தை தந்தருவானாக. நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் ஆஃபியத்தை கொடுத்தல்வானாக. யார் யாரெல்லாம் எதற்கு எந்த விதத்திலெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாக்கியத்தை வழங்கி அருள்வானாக. உதவி செய்வதற்கு மாத்திரம் நாம் முன்னிருக்க வேண்டும். உதவி செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடியவர்களாக நாம் மாறிவிடக் கூடாது. யார் யார் எந்தெந்த விதத்தில் எல்லாம் உதவி செய்கிறார்களோ, உதாரணமா இந்த மைக் செட் பண்ணக்கூடிய இந்த காரியம் எந்த மனிதர் செய்தாரோ அல்லாஹ் அவருக்கு பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. இதற்காக ஈடுபட்டவருக்கு அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. இந்த ஸ்டேஜை செய்வதற்கும் அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. எதற்கெல்லாம் யார் யாரெல்லாம் என்னென்ன நன்மையான காரியங்களை, ஒரு ரிவாயத் வருது, சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சப்தம் கொடுத்தா 3 மைல்ஸ் கேட்குமா? அவங்க சப்தம் கொடுத்தா 3 மைல் கேட்கும். 3 மைல் எவ்வளவுங்க? ஒரு மைல் 1.5 கிலோமீட்டர், அப்படித்தானே? நாகப்பட்டினம் வரைக்கும் கேட்கும். சுபஹானல்லாஹ். எங்க உஸ்தாத் சொல்ல செய்தி 3 மைல் வரைக்கும் கேட்கும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு காலம் இருந்துச்சு. ஒரு சப்தம், உயர்ந்த சப்தத்தை அல்லாஹ் செவிடுக்க செய்தார். ஆனா அதெல்லாம் விட தாண்டி இப்ப நவீனமான காலத்துல மைக்கின் மூலமாக இதுக்கு ஏற்படுத்துறோம். இதற்கு செலவு செய்தவங்க அல்லாஹ் பரக்கத் செய்யட்டுமே. இந்த சப்தத்தை எங்கெல்லாம் செய்வெடுத்து யாரெல்லாம் இதற்கு ஆமீன் சொல்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்.
இதன் மூலமாகத்தான் நாமும் சொல்லுவாங்க, இதன் மூலமாகத்தான் பயான கேட்பாங்க. அவ யார் யார் என்னென்ன நல்ல காரியங்களின் மூலமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அந்த நல்ல காரியத்தில் மாத்திரம் ரமலானை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எந்த நன்மையான காரியமாக இருந்தாலும் சரி, சங்கைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு நல்லவர்களாக சாலிஹீன்களாக அல்லாஹ் நம்மை வாழ தௌஃபீக் செய்வானாக. இன்னொரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். சகுருடைய நேரத்தை நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல பார்த்துட்டு இருக்கிறோம். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி முடிப்பது கூடும். பாங்கு சொல்வதற்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நாம் என்ன செய்த அந்த அட்டவணையை ஏற்படுத்தியிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையில ஷாஃபினா ஒரு சட்டம் உண்டு. எனவே அந்த அடிப்படையில பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடணும் சொன்னா ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு நிமிடம் இருக்கு. அது எல்லாம் விட தாண்டி தான் 10 நிமிடத்துக்கு முன்னாடி 4:58 நம்ம அட்டவணையில பாத்திருக்கீங்களா? 4:58 தான். 4:58. உதாரணம் 5:08க்கு பாங்கு வருதுன்னு சொன்னா 4:58க்கு வக்தம் கொடுத்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால 10 நிமிடத்துக்கு முன்னாடி சகரை முடித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கும் 20 நிமிஷத்துக்கு முன்னாடி முடிப்பது மிகப்பெரும் ஒரு பேணிக்கை. 4:48க்கு வந்து முடிக்கிறார், பிரச்சனை இல்லை. அதையும் தாண்டி இப்ப 10 நிமிஷம் கழிச்சு முடிக்கிறார், பிரச்சனை இல்லை. எனவே 10 நிமிடத்துக்கு முன்னாடி முடித்துக் கொள்ள வேண்டும். அது 2 நிமிஷம் தாண்டினாலும் கூட பிரச்சனை இல்லை. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது சும்மா நம்ம சாதாரணமா நினைக்கல. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி அந்த அட்டவணையிலே அந்த ஹதீஸ் கொடுத்திருக்கிறோம். சஹாபிகள் ரசூலுல்லாஹி அந்த நோன்புடைய சகுருடைய நேரத்தை பற்றி கேட்கப்பட்ட போது சகுருடைய நேரத்திற்கும் பாங்கு சுபுடைய பாங்கிற்கும் எவ்வளவு நேரம் இருக்கும் என்று கேட்கப்பட்ட பொழுது 50 ஆயத்து ஓதுகின்ற அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஹதீஸ்ல நம்ம அட்டையில பாருங்க தெரியும். 50 ஆயத்து ஓதுகின்ற அளவிற்கு டைம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே அல்லாஹ்வின் மிக பெரும் பெருமையினால நமது ஜாமியா மஸ்ஜித் சையத் பள்ளியில இந்த ஏற்கனவே அட்டை போட்டு 10 30 வருஷம் 30 வருஷமா போட்டுட்டே இருக்கிறோம். ஏன்னா குழப்பம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா இப்ப அவங்கவுங்க எல்லாரும் தடி எடுத்தவர்கள தண்டக்காரன் ஆயிட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க சொல்றது கருத்து தான் முன்னிறுத்தல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது சமூகத்துல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி தொண்டு தொட்டு நம்முடைய ஜமாத்தின் மூலமாக, நம்ம செய்தி நிர்வாகத்தின் மூலமாக நாகப்பட்டினம், சிக்கல், மஞ்சக்கொல்லை, பொரவாச்சேரி, ஆழியூர் எல்லா ஊர்களிலும் இருந்து இமாம்களையும் நிர்வாகிகளையும் அழைத்துத்தான் இந்த அட்டவணை செய்யப்பட்டது. 10-30 வருஷமாக செய்யப்பட்டுச்சு. அதற்கு பிறகு இப்ப சரி இந்த வருஷம் தான் கூட்டம் போடல, அதனால அட்டவணையை செய்து செய்து நாம் வெளியாக்குறது உண்டு. எந்த அடிப்படையில 50 ஆயத்து அப்ப அப்பவே சொல்லப்பட்டுச்சு. 50 ஆயத்து. 50 ஆயத்து எப்படி கணக்கு போடுறதுன்னு சொன்னா, உதாரணம் யாசின் இருக்குல்ல, யாசின் சூரா, அது 80 ஆயத்து வரும். 80 ஆயத்து வரும் நினைக்கிறேன். யாசின் சூரா, யாசின் வந்து அதாவது மேக்சிமம் போனான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கிருபையில 10 நிமிஷத்துக்கு ஓதி படிக்கலாம்.
கொஞ்சம் ஸ்பீடா போனாலும் சரி, எப்படி இருந்தாலும் 10 நிமிஷம் ஓதி முடிக்கும். அப்ப யாசீனை வச்சு அந்த நேரத்துல கூட ஜமாஅத்துல் உலமாவும் ஒட்டுமொத்த எல்லா இமாம்களும் எல்லா பள்ளியினுடைய நிர்வாகிகளும் சேர்ந்துத்தான் ஆரம்பிக்கப்பட்டு இது ஒன்று சேர்க்கப்பட்டு இன்று வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது இந்த நோன்பு அட்டவணை அவ்காத்து ஸௌம். இப்ப சில பேர்கள் இதில் புகுந்து அது என்ன 10 நிமிஷம் கொடுக்குறீங்க, 20 நிமிஷம் கொடுக்கணும் தானே அப்படிங்கிற மாதிரி குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே குழப்ப வேண்டாம் சங்கமிக்கவர்களே, வாங்கு சொல்வதற்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் சகர் வைத்தால் அது கூடும். எனவே இதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குழப்பங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக.